ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ஆம் ஆண்டில் ஆர்யபட்டா என்ற முதல் செயற்கைக்கோளை இந்தியா உருவாக்கியது. இந்த செயற்கைக்கோள் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. முதல் இந்திய ஆளில்லா செயற்கைக்கோளை உருவாக்குவதன் நோக்கம் என்னவென்றால், எக்ஸ் ரே வானியல், வானியல் மற்றும் சூரிய இயற்பியல் ஆகியவற்றில் சோதனைகளை நடத்துவதற்காக தான். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி செயற்கைக்கோளுக்கு ஆர்யபட்டா என்று பெயரிட்டார். அதாவது ஐந்தாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற வானியலாளர் மற்றும் கணிதவியலாளரின் நினைவாக இந்த செயற்கைக்கோள் பெயரிடப்பட்டது. இந்த செயற்கைக்கோளின் எடை முன்னூற்று அறுபது கிலோகிராம் ஆகும். இது இஸ்ரோவால் கட்டப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் ரஷ்யாவால் காபஸ்டின் யார் ராக்கெட் மூலம் ஏவப்பட்டது. ராக்கெட் ஏவுதலுக்கு காஸ்மோஸ் மூன்று எம் ஏவுகணையை ரஷ்யா பயன்படுத்தியது. செயற்கைக்கோள் தரவு பெறும் மையமாக பெங்களூருவில் உள்ள ஒரு கழிப்பறை மாற்றப்பட்டது. செயற்கைக்கோளின் மின் சக்தி அமைப்பிலும் ஒரு செயலிழப்பு பதிவானது. இதனால் நான்கு நாட்களுக்கு சோதனைகள் நிறுத்தப்பட்டது. செயற்கைக்கோள் திட்டத்தின் ஆரம்ப செலவு மூன்று கோடியாக இருந்தது. இதன் பிறகு ஃபர்னிச்சர் மற்றும் பிற பொருட்களின் விலை அதிகரித்ததால் செலவும் உயர்ந்தது. இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு வரை ஆண்டுக்கு இடையில் இரண்டு ரூபாய் நோட்டுகளின் பின்புறத்தில் செயற்கைக்கோளை அச்சிட்டு கொண்டாடியது. மேலும் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து தபால் தலையை வெளியிட்டன. ஆர்யபட்டா பதினேழு ஆண்டுகளுக்குப் பிறகு பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு அன்று பூமியின் விண்வெளியில் மீண்டும் நுழைந்தது.